கணவனை இழந்த அல்லது கணவனை விட்டு பிரிந்திருக்க தனித்திருக்கக்கூடிய பெண்கள் மீது அவர்களிடம் ஆண்கள் எப்படி நடந்து கொள்கின்றார்கள்? குறிப்பாக அவர்கள் நெருக்கமான இருக்கக்கூடிய நெருங்கிய உறவினர்களாக இருக்கக்கூடிய ஆண்களில் பலர் ஒரு தகாத நடைமுறையினை அவர்களிடம் அணுகுவதாக பல சான்றாதாரங்களை நாங்கள் சந்தித்திருக்கிறோம். அந்த விடயங்களை பற்றி தான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். இடைவேளையின் முன்பு ஜெகதீஷ் இவர்களுடைய கருத்துக்களையும் கேட்டோம். பல நேர்களும் ஒன்று நேர்களும் கருத்துக்களை கூறியிருந்தார்கள். உங்களுடைய பார்வையில் எப்படி பார்க்குறீங்க? என்ன பிரச்சனை, இதை எப்படி அணுகலாம்?
என்னென்னு சொன்னால் உண்மையில் பார்த்தீங்கன்றால் ஆண்டவன் கொடுத்துற வரத்துல உண்டு.
ம்
எந்த படிப்பறிவில்லாத ஒரு பெண்ணுக்கும் பாமர பெண்ணுக்கும் ஒரு ஆண் என்ன அர்த்தத்துடன் பார்க்குறான்னு தெரியும்.
ம் ம்
அப்போ இதில் முதலாவது வந்து இதை ஹேண்டில் பண்ண வேண்டிய பொம்பளைகள்.
ம்
ஒருத்தன் பார்க்குற பார்வையிலே ஒரு பொண்ணுக்கு தெரியும். அப்படி தெரியாத அந்த பெண் அதை சீசன் ஏரியா பெண் இல்லை.
ம்
அப்போ ஒரு ஆணின் அவர் 7 மாதமாக டெக்ஸ்ட் அனுப்புகிறார் ரெண்டு அவ விட்ட போய் சொன்னாலுடைய ஆனால் டெக்ஸ்டில் don't text me again இன்னும் டெக்ஸ்ட் போடலை.
ம்
100க்கு 90 பிரச்சனை பெண்கள் இந்த உஷாராக திருப்பி அட்டாக் பண்ணால வர்றது.
ம்
அதே மாதிரி இந்த பச்சோந்தி ஆம்பளை இருக்கிறாங்க, சும்மா புள்ளியால் டெக்ஸ்ட் போடுறது, பின்ன கடிக்கிறது, அவங்க செய்கிற வீர சரின்னு சொல்லலை. அப்போ இது வந்து ஒரு முதலாவது வந்து இவங்களை திருத்துறதோ இதை குறைக்கிறதோ ஒரு பொம்பளையில் இருக்குது.
ம்
எடுத்தோடனே என்னதுக்காக ஒரு டெக்ஸி உண்டு வாயில வைக்கிறேன் டெக்ஸ்ட் டெக்ஸ்டில் போடலாம் தானே, இது ஒரு உண்மை. மற்றது வட பார்த்தீங்கன்னா ஆம்பளை இன்னொரு இருக்குது, இந்த சிரிக்கிற பெண்களை பார்க்கின்ற போது அழைக்கின்ற போன்று சித்த துடிப்பண்டு அந்த சாமான் ஆம்பளைகளுக்கு இருக்குது. யார் வேறு பொம்பளை சும்மா சிரித்து கதைச்சாலும் இவங்க தப்பாக எடுப்பாங்க.
ம்
அதான் அதே மாதிரி இந்த சிரிப்பை பெரிய பொம்பளை சிரிப்பேருக்கு எனக்கு பிரச்சனை இல்லை. இதை ஒன்று சொல்லுவான், பொயில விரிச்சா போச்சு பொம்பளை சிரிச்சா போச்சுன்னுவாங்க, அந்த கதை சொல்லுவான். ஏன்னா இதில் வந்து மெயின் இம்பேக்ட் வந்து ஸ்ட்ரிக்டான உஷாரான அணுகோடு பெண் இருந்தால் 100க்கு 90 வீதமானவங்க இப்படியான ஆம்பளை போகிறவங்க கோழைகள், மிகவும் கோழையெல்லாம் இப்படியான வேலு போகிறது ஒதுங்கி ஒழிச்சிடுவார்கள். என்ன பண்ணால் இதில் வந்து உஷாராக இருக்க வேண்டியது முதலாவது பெண்கள், ரெண்டாவது ஆண்கள். இந்த வர்க்கத்தை திருத்துறதுன்னு சொல்லிக்க ரொம்ப கஷ்டம். என்ன பண்ணால் பெண்கள் உஷாராக இருக்கும் வரையும் இவங்கள் வாலாட்டேறாங்க.
இல்லை, இதில் ஒரு விடயம் ஜெகதீசன் என்றால், இப்போ நீங்கள் சொன்னீங்க இவ ஒரு டெக்ஸ்ட்டை don't text me அப்படின்ற ஒரு போட்டிருக்கலாம். இப்போ பல பெண்கள் எனக்கு தெரியும், அப்படி ஒரு எதிர்ப்புவாத கருத்துக்களை இந்த டெக்ஸ்டாலோ இதால சொன்னால் அந்த ஆண்களால் வேண்டுமென்றே தங்கள் மீதான கரெக்டர் வைஸாக அவதூறுபடுத்தப்படுகின்ற விடயங்களை வேறு விடயங்களால் செய்வதாக அச்சப்படுகின்றார்கள். அந்த அச்சம் காரணமாகத்தான் ஒருவரை நான் நினைக்கிறேன், இந்த பெண் ஒரு வகையான ஒரு சங்கதி சொல்லி அனுப்பியிருக்கிறார் என்று நினைக்கிறேன். அப்படியான சுச்சுவேஷன் எப்படி ஆண்களை நீங்கள் மாற்ற இயலாது, திருத்த இயலான்னு சொல்றீங்க. எனக்கு தெரியும் இப்போ சமூக வலைத்தளங்கள் நிறைய இருக்குது. ஒரு பெண்ணை தனக்கு எதிராக அவள் இப்படி செய்தாள்னு சொன்னால் அவளுடைய படங்களை எடுத்து அல்லது அவளை பற்றிய அவதூறு பரப்பக்கூடிய புனைப்பெயர்கள் அல்லது மாற்று பெயர்கள் அப்படி அவதூறு பரப்பக்கூடிய இந்த விடயங்களுக்கு பயந்துதான் சில பெண்கள் அதை ஒரு மிக ரகசியமாக வைத்துக்கொண்டு நெருக்கமானவர்களிடம் நம்பிக்கையானவர்களிடம் பயந்து கொண்டு அதை தீர்க்க பார்க்கிறார்கள். இது நான் பெண்களுக்கு சாதகமாக கதைக்கிறேன் என்று பொருள் அல்ல, இருக்கக்கூடிய பிராக்டிக்கலாக இருக்கக்கூடிய பிரச்சனையை என்னுடைய ஒரு அடையாளத்தை எடுத்து வைக்கிறேன். அப்படியான நிலையில எப்படி பார்க்கலாம்?
அப்படி நிலைமையில இப்போ பரகசியப்படுத்துகிற விட ஒரு வழி இல்லை. ஏனென்றால் நிலவுக்கு பயந்து பரதேசம் போயிடாது.
ம்
இது இவ செய்தாலும் பிரச்சனைன்னு பயப்படினா செய்யாட்டாலும் பிரச்சனை தானே.
ம் ம்
செய்யாட்டாலும் இந்த நாய் திறந்து போட்டு கொண்டு கொடுக்குறாங்க ஒரு டெக்ஸை, அப்போ அதை மாற்ற இயலாது. அப்போ ஒரு ஆளுக்கு சொல்லலாம், கன பேருக்கு சொல்லி செய்த விஷயம் சரி இவ சொன்ன மாதிரி சொல்லி வெளியால் பரகசியப்படுத்தினால் இவற்றை தோலை உரிச்சு அடையாளம் காட்டினால் எப்படியே திருந்து. ஏன்னா அவதான் பயந்து ஒழிய இதை கேட்டு அவ்வளோ உஷாராக வந்தார். மற்ற ரெண்டு பேரும் சொன்னால் ரெண்டு பேர் போய் வேற தனியாக அவ கதை கேட்க உஷாராக கதைக்கிறார். 5 பேர் வந்து கழுத்தில் பிடிச்சி ஆட்டி கேட்டான்னா சத்தம் போட மாட்டார்.
ம் ம்
அப்போ பரகசப்படுத்தி விட்டால் சத்தம் போட இருப்பார். தோல் உரிக்கப்பட வேணும். எறும்பின தோல்னா உரிக்கே ஆகணும். ரெண்டா ஒழுங்கு வருவார்கள், இல்லாட்டா முடியாது.
ம் <laughs> பார்ப்போம். ஒரு நேர் அழைப்பில் இருக்கின்றார் நினைக்கிறேன். அவருடைய அழைப்பையும் எடுத்துக்கொண்டு தேவர் நான் உங்களோட கருத்துக்கு வருவோம். வணக்கம். ஹலோ, வணக்கம்.
ஹலோ, வணக்கம். நான் விஜய் பேசுகிறேன் யூகேல இருந்து.
வணக்கம். வணக்கம் விஜய், சொல்லுங்க.
என்னன்னு சொன்னா, இப்போ மேற்கத்திய என்று சொன்னாலும் சரி, கிழத்தையம் என்று சொன்னாலும் சரி, உணர்வுகள்ன்றது ஒன்றுதான்.
ஒன்றுதான். ம்
ஓ, மற்றது எங்களை கலாச்சாரம் வந்து it is the maximum என்று சொல்லல, இதுதான் அது உலகத்திலேயே களைஞ்செடுத்த ஒரு சரியான ஒன்றுன்னு சொல்ல முடியாது.
ம் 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 ம்
ஏனென்றா உயிரோடையே எத்தனையோ பேரை கொண்டு இருக்குது எங்களோட கலாச்சாரம்.
ம் ம்
அதாவது வந்து ஒரு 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 கணவனோட அந்த பொம்பளை ஒரு ஒரு கல்யாணத்துக்கு முன்னோக்கி நிற்கக்கூடாது.
ம் ம்
மாதிரி அவளுக்கு உணர்வுகள் இல்லையா?
ம்
இந்த சமூகம் அதை அக்செப்ட் பண்ண இல்லை.
ம்
ஓ, அப்ப இப்படியான ஒரு சமூகம் இதை பொறுத்தவரையில உண்மையிலேயே. ஆனால் நீங்க சொல்றீங்க அதாவது இப்ப டெக்ஸ் அனுப்பினோம் அப்படின்னு சொல்லி, ஆனால் இது உண்மையிலேயே இந்த குடும்பங்கள் எப்படி வாழ்ந்திருக்கின்றது முதலாவது பார்க்க வேணும்.
ம்
அவள் எப்போடா இந்த சனியன் செத்து போவோம் அல்ல என்ன விட்டு போவான்னு இருக்கிற குடும்பமும் இருக்குது.
ம் ம் ம்
அதுக்கு இது ஒரு மருந்து மாதிரி கூட இருக்கும், ஒரு எஸ்கேப் ரூட்டாக கூட இருக்கும்.
ம்
என்னடா லைஃப் is short
ம் ம் ம்
அப்படியும் இருக்கலாம். அப்ப உணர்வுகளை மதிக்க முடியாத சமூகத்துல, ஆனால் நீங்க பாருங்க, அதாவது புருஷன் செத்த உடனே உணர்வுகள் செத்து போயில்லை.
ம் ம் உண்மை.
இந்த கலாச்சாரம் எங்களை உணர்வுகளை மதிக்க, உதாரணத்துக்கு பார்த்தோம்னு சொன்னா ஆப்பிரிக்காவோ இந்த பிளாக் பீப்புள் நாடுகளை பார்த்தோம்னு சொன்னால் அவியல் வந்து ஒரு பொம்பளையை பார்க்க போறதுக்கு வந்து கல்யாணம் செய்யறதுக்கு வந்து சீதனம் எங்கட மாதிரி கொடுமைகள் இல்லை.
ம்
வாழ்ற எங்களுக்கு நான் எனக்காக தான் வாழணும், எங்களுடைய கலாச்சாரத்துக்கோ அதெல்லாம் பிறகு எனக்காக நான் வாழணும் இல்ல, என்னுடைய உணர்வுகளுக்கு வாழணும்.
ம் ம் உண்மைதான் உண்மைதான்.
அது அதை அக்செப்ட் பண்ணா சமூகத்தில். ஆனால் இது வந்து நல்லா பழகி கொண்டு இது வந்து ஒரு ஜஸ்ட் ஓகே நீ விரும்பினா அக்செப்ட் பண்ணு, அதை வெளியில கேட்பாங்க. அதாவது வந்து are you free, are you married என்று சொல்லி அவங்களுக்கு ஓப்பனாக கேட்பாங்க. சாரி I am okay போயிட்டுன்னு சொல்லி போட்டு அவங்க ஓகே அப்போ நீ ஓகே போயிட்டுன்னு சொன்னால் I don't disturb you என்று போவாங்க. எங்களோட கலாச்சாரத்தில் அப்படி இல்லை, செக்ஸையே மூடி மறைச்சு எல்லாம் அப்படியே மூடி மறைச்சு இப்படி எல்லாம் ஒன்றும் இல்லை என்று மாதிரி தான் ஒரு சமூக போக்கு இருக்குது.
ம் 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 அது உண்மை, அது உண்மை.
ஒரு பொய்யொழுக்கம், ஒரு பொய்யொழுக்கம்.
ம் ம் ம்
அப்ப இந்த பொய்யொழுக்கம், அப்ப இதுக்கு வந்து ஒப்போஸ் பண்றாக்கள் ஒரு டெக்ஸ்ட் மெசேஜுக்கு படாரண்டு ஒப்போஸ் பண்ணேக்குள்ள அவர் ரியாக்ட் பண்றா, அதை சிம்பிளா விடலாம் இல்ல.
ம் ம்
ரிஜெக்ட் பண்ணக்குள்ள வந்து அதை முக்கியத்துவம் கொடுபடுது.
ம்
அப்ப இப்படியான இந்த சமூக அமைப்புல வந்து இப்படி நல்லா பழகி கொண்டிருக்கிறதுல வந்து இதெல்லாம் ஒரு மனுஷன் வந்து இவர்தான் பெர்ஃபெக்ட், இவர்தான் அப்படி என்று இல்லை. ஏனென்று ஒரு மனுஷன்ல எல்லாம் இருக்குது,
பலங்களும் இருக்கிறது, பலவீனங்களும் இருக்கிறது. ம்
ஓ எல்லாம் இருக்கு. அது அந்த டேர்னுக்கு வரைக்குள்ள சரியான இடத்துல இந்த வாய்க்கால தண்ணி விடுற மாதிரி ரைட் சரியான ஒரு ஒரு நிலைமை வரைக்குள்ள அது ஓடத்தான் செய்யும்.
ம்
ஓ அதில் அது ஒரு தினம் ஒருத்தன் விரும்புகிறாள் அல்லது அத்தனை பேருக்கு இந்த டெக்ஸ்ட் மெசேஜ் வந்து ஓகே புள்ள அப்படி ஒன்றெல்லாம் தூக்கி பிடிக்கணும்.
ம்
ஆனால் இது எத்தனையோ பேருக்கு ஒரு மருந்தாக கூட இருக்கும்,
ம்
எத்தனை பேருக்கு மருந்தா இருக்க வேண்டாம். அவைகள் வாழ்ந்த வாழ்க்கை எப்படின்னு அவைகளுக்கு தான் தெரியும்.
ம் ம் ம்
அவை இதுக்கு வந்து கங்க்ரீட்டா நாங்க இப்படித்தான் என்று சொல்ல முடியாத ஒரு ஒரு நிலைமை இருக்குது. It depends on the character, அவ யார் அதை பெற்றுக்கொண்டினம் என்று சொல்லி அப்படியாக நான் கருதுறேன் பிரதர்.
ம் ம் நல்லது நல்லது, சொல்லுங்க.
மற்றது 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 அதாவது வந்து இதுல பார்த்தோம் என்று சொன்னால் not serious, அதாவது கேஷுவல் ரிலேஷன்ஷிப் என்று சொல்லி இருக்குது.
ம்
கணக்க இதுக்கெல்லாம் கணக்க விஷயங்கள். லவ் என்று சொன்னாலும் கூட லவ் இல்லை, அதுக்கு வேறு ஒன்று இருக்குது, வேறு ஒரு மீனிங் இருக்குது.
ம் ம்
லவ் என்று சொன்னா காதலண்டா காதல் இல்லை, அதுல வேற இருக்குது.
ம் ம்
அதாவது வந்து செக்ஸ் இருக்குது, அல்லது வேற என்ன அவன் அவ சொத்துகள் இருக்குது, அல்லது வேறு ஏதோ ஒன்றுதான், ஏதோ ஒன்றுக்கெல்லாம் சரியான இன்டர்பிரிட்டேஷன் அதுல வர்றதில்லை.
ம் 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 உண்மை.
Oh okay, so I don't.
நல்லது நல்லது, நன்றி உங்களுடைய கருத்துக்கு. மிக வெளிப்படையாக பேசினார். எந்த சஞ்சலங்களோடும் சலனங்களோடும் இல்லாமல் மனதில் நினைப்பதை வெளிப்படையாக பேசினார். நான் நினைக்கிறேன் இந்த நிகழ்ச்சி அதற்காகத்தான் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் மனதில் நினைப்பது ஒன்று, ஆனால் வெளியிலே பொது தளத்துக்கு வருகின்ற பொழுது வேறு ஒரு மனிதர்களாக பேச நினைக்கின்றோம். ஒரு ஒரு விடயத்தை பேசி, அதாவது நான் பேசுகின்ற வார்த்தைகளால் என்னுடைய அளவுகோல், என்னை அளவிடுகின்ற விடயங்கள் மாறுபட போகுமோ என்கின்ற ஒரு அச்சத்தோடு எப்பொழுதும் சமூகத்துடன் பேசுகின்றோம். இயன்றளவு நான் அந்த அச்சங்களை தவிர்த்து கொண்டு மனதில் நினைப்பதை வெளிப்படையாக பேச பயிற்சி எடுத்துக்கொண்டு வருகின்றேன். அதே போல அவரை பார்த்தேன், அவர் மிக வெளிப்படையாக பேசியிருந்தார். களவொழுக்கம் சங்க காலத்திலே கேள்விப்பட்டிருக்கின்றேன், இவர் பொய்யொழுக்கம் என்கின்ற இன்னொரு விடயம் சொன்னார். அந்த பொய்யொழுக்கத்தில் அவர் சொன்ன பல விடயங்கள் இன்னும் எனக்கு முள்ளாய் தைத்துக் கொண்டிருக்கிறது. எத்தனை பேர் அதை புரிந்து கொண்டிருப்பீர்களோ தெரியவில்லை. ஆனால் நாங்கள் எப்பொழுது வெளிப்படையாக மனசிலே நினைப்பதை எந்த விதமான சஞ்சலங்களும் இல்லாமல் பேச பழகுகின்றோமோ அப்பொழுதுதான் பாதி பிரச்சனை தீர்ந்துவிடும் என்று நான் நம்புகின்றேன். பார்ப்போம். இன்னும் ஒரு நேருடைய அழைப்பு எடுக்க முதல் தேவர் கவிஞர், பலரை சந்தித்திருப்பீர்கள், பல பெண்களை கூட உங்களுடைய கவிதைகளால் வர்ணித்திருப்பீர்கள். இங்கே ஒரு பெண் ஆண் பெண் உறவு சம்பந்தமான ஒரு பிரச்சனை பேசிக் கொண்டிருக்கணும். எப்படி பார்க்குறீங்க இதை?
பாலியல் என்பது ஆண் பெண் இருவருக்கும் பொதுதான்.
ம்
ஆணுக்கு வந்து இன்னும் கூடுதலான ஒரு உணர்வு இருக்கிறது என்பது ஒரு அறிவியல் ரீதியாக இருக்குது.
ம்
பெண்ணுக்கு 50 55ஓட அது இல்லை, அதுக்கு பிறகு 60 60 70க்கும் ஆணுக்கு அந்த பாலியலான அதாவது அந்த ஒரு ஃபீலிங் இருக்குது என்று அறிவியல் ரீதியாக சொல்லும்.
ம்
அப்போ இதில் தான் நாங்கள் வந்து பெண்களை வந்து இதாக கொஞ்சம் நினைக்கிறோம். அந்த எண்ணங்கள் ஒரு சில ஆண்களுக்கு வரும்போது தான் இந்த டெக்ஸ் அனுப்புறது அதுன்றது அப்படி அப்படி என்று அவை தங்களுக்குள்ள நினைச்சு கொண்டிருக்கிறது. அடுத்து நூல் போட்டு பார்க்குறது ஒன்று அப்படி ஏதாவது ஒன்று கிடைச்ச, அதாவது வந்து பல மாதமாக செய்திருக்கிறா, இன்னும் அது சக்ஸஸாக இல்லை.
ம்
அப்போ இன்னும் அவர் வந்து தண்டா அவருக்கு லக் இல்லைன்னா விட்டுட்டு அவர் இன்னொரு இடத்துல தூண்டில் போட போவார்.
7 மாதம். அப்ப இது அவருடைய வழக்கம் அப்படியா?
அதான் அப்போ இருக்குது. அதுதான் அது உண்மை, அதுதான் நடந்து கொண்டு. இதே மாதிரி இப்போ பொம்பளை பிள்ளைகளும் இந்த வேலை செய்யணும். ஓ, அதுவும் இதே மாதிரி இப்போ படிகளுக்கு தூண்டில் போடுவீனம், ஒரு தினம் லவ் பண்ணிக்கணும், பண்ணி போட்டு அங்கால போய் படாருன்னு அடுத்தவனை கல்யாணம் முடிக்கிறது.
என்ன வேலை?
அவன் உடனே வந்து
இல்லை இல்லை, இப்போ நாங்கள் இன்றைய கதைக்கிற விஷயம் தேவை அந்த விஷயம் இல்லை.
இல்லை,
திருமணமாகி கணவனை இழந்த பெண் அல்லது மனைவியை இழந்த ஆண், இல்லை மனைவியை இழந்த ஆண்களுக்கு பெண்கள் இப்படியாக ஒரு ஒரு வேறுபட்ட அணுகுமுறையில் அணுகிற விஷயம் எங்கள் சமூகத்தில் இருக்குதா?
அது அதுவும் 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 இருக்குது. அதான் என்ன எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் ஒரு ஒரு 6 மாதத்துக்கு முதல் புருஷன் செத்திருக்கிறார், இளம் விதவை. மூன்றாவது மாதமே அதுக்குள்ளேயே ஒருத்தர் வந்து போய் இது கொடுத்து கொண்டிருக்கிறார்.
தூண்டில போட்டுட்டார்.
அதாவது டெலிஃபோன் அடிச்சிருக்கிறார், அடுத்தது டெக்ஸ்ட் மெசேஜ் எல்லாம் பண்ணுறார். அப்போ அந்த பிள்ளை வந்து யோசிச்சு யோசிச்சு கொண்டு இருக்கு. அதை நேரடியாக போய் அங்கே கேட்குறதோ அல்லது வேறு யார்கிட்ட சொல்கிறதோன்ற ஒரு திக்கு முக்காட்டங்களை இருந்த பொழுது இது எப்படியோ என்னுடைய வாய்வுக்கு தெரிஞ்சு போச்சு. உடனே வந்து என்னடா சொன்னான், நான் என்ன நேராக போய் அவவே விட்டு அவருக்கு என்ன, நீ என்ன கல்யாணம் முடிக்க போறியோ இல்லை நீ என்ன வச்சிருக்க போறியோன்னு சொல்லி கேளுன்னு சொல்லி அனுப்பி அங்கே போனோன்னே அவர் வீட்டில் நேரடியாக அந்த பொண்ணை போட்டுது போய் நேரடியாக போய் கேட்டுட்டுது. சாதகம் நல்லா இருக்கிறதுக்கு தான் கேட்டோன்னே அவருக்கு அப்புறம் ப்ரூவ் எல்லாம் காட்டியிருக்கு அந்த போட்ட ஃபோனில் உள்ளதெல்லாம் டக்குன்னு அவர் சொல்லிட்டு அது அதில் இருந்து அவர் மன்னிப்பு கொடுத்தா இது நான் இப்படி செய்ய மாட்டேன் நான் செஞ்ச மாட்டேன்.
ம். இப்போ இதைத்தான் ஜெகான்னா சொன்ன விஷயம் என்ன, 4 பேருக்கு ஒரு தெரியப்படுத்தும் பொழுது அவர் உண்மை இல்லாதவராக இருந்தால் நான் நினைக்கிறேன் அந்த கருத்தில்
அதை வந்து உண்மையில அந்த பொம்பளையிலே அதை செய்யும், அந்த பொம்பளை பிள்ளையில அதை செய்யணும். என்னென்று சொன்னால் இப்போ திரும்ப அவர் இப்போ பேசாமல், ஆனால் பேசாமல் இருக்கிற பெண்களும் இருக்கிறோம். அதை தங்களுக்குள்ளேயே ஒரு ரகசியமாக ரசித்து கொண்டிருக்கிற பெண்களும் இருக்கிறோம்.
இப்போ பதில் போட என்ன ரசிச்சோன் இருப்பினும்.
அது இந்த விஷயம் அதை ரசித்து கொண்டிருப்பினோம். அது தங்களுக்கு பெருசாக ஒன்றும் பாதிப்பு இல்லைத்தானே, அது பொண்ணு தானே வருது ரெண்டு கொண்டு பார்த்து ரசித்து கொண்டிருப்பினோம். அதுவும் நடந்து கொண்டிருக்கும். ஆனால் உண்மையிலேயே பெண்கள் நேரடியாக போய் கேட்க வேண்டியா, நீ என்ன வச்சிருக்க போறியா இல்லை கல்யாணம் முடிக்க போறியா? ரெண்டாம் தரமாக நான் வந்து ஒரு பிரச்சனை நடந்திருக்கிறேன், நான் இன்னொரு கல்யாணம் முடிக்க போகிறோம், என்ன நீங்கள் இன்னொரு கல்யாணம் முடிக்க போறியா என்று உடனே நேரடியாக கேட்கலாம்.
ம்.
அது அந்த கேட்குற தன்மை இல்லை. அப்போ அந்த இவரை போய் கேட்டிருக்கணும், அந்த பொம்பளை கேட்க இல்லை. இப்போ போய் தன்னுடைய ஃப்ரெண்டுகிட்ட தான் போய் சொல்லியிருக்கிறார்.
இல்லை, இவருக்கு கல்யாணம் முடிக்கிற எண்ணம் இருந்தால் தான் இவர் போய் கேட்கலாம்.
இவர் அது அடுத்த
இவர் ஒரு சப்போர்ட்டாக இருக்கத்தானே நீங்கள் என்ன யோசிச்சார்.
இல்லை, சந்தர்ப்பம் கிடந்தா இவர் ரெட்டை குதிரை ஓடுவார்.
சரி, பார்ப்போம். வேறு நேர் அழைப்பிலே இருக்கின்றார் அன்னைக்கு நீண்ட நேரமாக. ஹலோ, வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நான் கிழக்கு பகுதியிலேருந்து தேவா.
வணக்கம் தேவா, சொல்லுங்க. நிகழ்ச்சி பார்த்தீங்களா ஆரம்பத்திலிருந்து?
ஆமாம் ஆமாம், பார்த்தேன்.
சொல்லுங்க. ம்
இது நிறைந்த அளவில் எல்லா இடமும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் குறைந்த அளவில் தான் நேரே போய் கேள்வி கேட்காத நிலைமை இருக்கிறது.
<laughs>
ஆமாம், ஏனென்றால் இது அண்மையில் கூட ஒரு வெளியில் அதை சொல்வதிலும் ஒன்றுமில்லை. பல இங்கே பாடங்களை கற்றுக் கொடுக்கும், டியூஷன் கொடுக்கும் ஆசிரியர்களிடம் கூடி இந்த பிரச்சனை இருக்கிறது.
ம் ம் ம்
அதாவது இப்படி தனியாக இருக்கும் தாய்மார்களுடன் அவர்கள் நெருங்கி போவதும், பின்பு அவர்கள் இப்படியான நிலைமையில் அப்படி நிறைய சொல்லிக்கொண்டே போகக்கூடிய அளவுக்கான நிலைப்பாடுகள் இங்கே நிறைய இருக்கிறது.
ம் ம்
அதுவும் அந்த அந்த பிரச்சனை கூட இருப்பது வந்து கல்யாணம் கட்டி, அதாவது குடும்பமாக பிள்ளை பிள்ளை குடும்பம் மனைவி என்று இருப்பவர்களிடம்தான் இருக்கிறது.
ம். உண்மை உண்மை.
இரண்டு புறமும் அது இருக்கிறது. மற்றபடி மற்றவர்கள்
இதை நாங்கள் இதை பற்றி பேசுகின்ற பொழுது புள்ளி விவர தரவுகள் கிடைத்த தரவுகளே 90 வீதமான இந்த பிரச்சனைக்குள் இருப்பவர்கள் ஏற்கனவே குடும்பமாக இருக்கக்கூடிய ஆண்களாகத்தான் புள்ளி விவர தரவுகள் சொல்கின்றன.
ஆமாம் ஆமாம், அதாவது குடும்பமாக அவர்களுக்குள் சரியான தாம்பத்தியமோ உறவு நிலையோ இருக்குமானால் அவர் என்ன ஒரு இடத்தை போகின்றார் என்றால் அது எங்கேயோ ஒரு பக்கம் ஏதோ ஒரு குறைபாடு இருக்கிறது.
ம் ம் ம்
அது அது அந்த அந்த நிலைமை இவருடைய ஓரளவுக்கு புரிந்துணர்வுடன் வாழ்ந்த கணவன் மனைவி என்றால் இவருடைய செயல்பாடுகள் மனைவிக்கு நிச்சயமாக தெரியும்.
ம் ம்
ஆகவே இங்கே இருக்கும் நடைமுறைகளையும் சட்டத்திட்டங்களையும் இங்கே இருக்கும் ஒவ்வொரு ஒழுக்கப்பாட்டு நிலைமைகளையும் சரியாக ஓரளவுக்கு இந்த நாட்டில் ஒரு சில வருஷங்கள் இருந்தாலே புரிஞ்சு கொள்பவர்கள் கூடிய வகையில் நேரடியாக போய் அவரை அவர் போட்ட டெக்ஸுக்கு பதில் டெக்ஸ் இல்லை, நீ போட்ட டெக்ஸுக்கு நான் உன்னை நேர சந்திக்க வேண்டும், பேச வேண்டும் என்று நேர போய் அவரை பார்த்து கேள்வி கேட்டு போட்டு வந்துவிட்டால் எல்லாம் முடிந்துவிடும்.
ம் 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 ம்.
அது முடியாத அல்ல, சிலர் அதை ரசிக்கிறார்கள் என்று சொல்லவும் இல்லை. பயம் ஒரு பக்கம், பயமான பீதி ஒரு பக்கம், இல்லை கடைசியில் அந்த நேர் சொன்னது போல் எல்லோருடைய உணர்வு நிலை, உணர்ச்சி நிலையெல்லாம் எந்தெந்த நேரங்களில் எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது.
ஒவ்வொருத்தருக்கும் தனி வேறு வேறு, ஒவ்வொரு நேரங்களிலும் வேறு வேறு மாதிரி இருக்கும்.
ஒவ்வொரு நேரங்களிலும் வேறு வேறு மாதிரி இருக்கும்.
ம்
ஆகவே இந்த நிலைப்பாட்டை வந்து சாதாரணமாக தீர்க்கக்கூடிய நிலைப்பாட்டை எங்கள் சிலர் அடக்கி வைப்பதும், ஆனால் தீர்க்க முடியாத பிரச்சனையை போய் இலவாக தீர்த்து விட்டு வந்து விடுவார்கள்.
<laughs> ம்
அதான் நடக்குது. எனவே இங்கு மிக கவனமாக இருக்க வேண்டும். ஒரு சிலர் பக்கமாக இங்கே வந்த பாடம் கற்றுக் கொடுக்கும், டியூஷன் கொடுக்கும் ஆசிரியர்களால் வந்த நிலைப்பாடு, அதை கூட நீங்க இன்னொரு நிலையில் தலைப்பாக கூட கொண்டு வரும் அளவுக்கு இருக்கிறது. அப்படி விடயங்கள் அது
ம் ஏன்னா பாடம் சொல்லிக் கொடுக்க வருகின்ற ஆசிரியர்கள் அந்த பிள்ளைகளினுடைய தாயோடோ அல்லது அப்படி தனியே இருக்கும்.
அப்படியும் இருக்கிறது. அங்கிருக்கும் மாணவர் குறிப்பிட்ட வயதுக்கு மேற் படிப்பிக்கும் ஆசிரியர்கள் கூட அங்கே அப்படியான நிலையில் முயற்சி செஞ்சது கூட அந்த எளியவர்களால் வந்து எங்களுடைய நண்பர்களுக்கு சொல்லப்பட்டு நாங்கள் போய் அதை நேரடியாக பேசிய நிலைமையிலும் ஒரு இரு இடங்களில் இருக்கிறது.
ம் ம் ம்
அது நிறைந்தும் இருக்கலாம் என்று சொல்லி மற்றவர்களால் பேசவும் கூட படுகிறது.
ம் ம் நன்றி நன்றி நன்றி. சொல்லுங்க.
எல்லாரையும்
ம்
சொல்லவில்லை, ஆனால் பரவலாக அப்படியான நிலைப்பாடுகளும் இங்கே இருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
நன்றி நன்றி உங்களுடைய அழைப்புக்கு. ஒரு இந்த விடயங்களை இந்த இடைவேளையில் நாங்கள் பேசுகின்ற பொழுது இங்கே வந்திருந்த கருத்துரையாளரும் கூறியிருந்தார்கள், கல்வி கற்றுக் கொடுப்பதற்காக வருகின்ற ஆசிரியர்களிடம் இந்த விடயங்கள் தோன்றுகின்றது. அது வயதுக்கு வந்த பிள்ளைகளுடனும் அந்த ஒரு தகாத விடயத்தினை அவர்கள் அணுக பார்க்கின்றார்கள், அல்லது தனியே இருக்கின்ற பெற்றோர்களிடமும் அந்த விடயத்தை அணுக பார்க்கிறார்கள் என்கின்ற ஒரு ஒரு விடயம் கலந்துரையாடப்பட்டது. எனவே அவர் சொல்கின்ற பொழுது ஞாபகத்துக்கு வந்திருந்தது. இன்னும் ஒரு நேருடைய அழைப்பு இருக்கின்றதாக கருதுகின்றேன். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், யார் பேசுறீங்க? உங்களோட தொலைக்காட்சி சத்தத்தை குறையுங்க முழுமையாக.
ஹரோவில இருந்து மங்க கதைக்கிறேன்.
ஓ மங்கை, நீங்கள் ஒருக்கா உங்களோட தொலைக்காட்சி சத்தத்தை முழுமையாக குறையுங்க, சைவரை கொண்டு வாங்க.
ஆமா, சரி.
சரி, இப்போ கதைங்க மங்கை.
நான் சொல்லுவது என்னென்னா, கணவனை இழந்த பெண்கள் அவர்கள் வந்து கட்டுக்கோப்பா இருக்க பழக தெரியணும்.
ம்
பெண்ணாக இருந்தால், ஆணாக இருந்தாலும் ஆண் பெண்களிடத்தில் தான் இது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது.
ம்
ஒரு பெண் சம்மதம் இல்லாம ஆண் வரமாட்டார், ஒன்றும் செய்ய முடியாது.
ம் ம் ஒன்றும் செய்யலாம். ம்
பெண் கட்டுக்கோப்போட உணர்வுகளை கட்டுப்பாடா வச்சிருக்க தெரியணும்.
ம்
ஒருவனுக்கு ஒருதி என்று வாழ தெரியணும். எங்கட பண்பாடு தாலி என்று களத்துல ஏறிக்க ஓமம் வளர்த்து ஒருத்தனுக்கு ஒருத்தியாக வாழ வேண்டும் என்றுதான் எங்கட கட்டுப்பாடு.
ம்
Tamil சைவ பண்பாடு. அந்த பண்பாட்டு எந்தெந்த சர்வதேசங்களுக்கு சென்றா கூட நாங்க அந்த பண்பாட்டை இழக்க.
ம் அப்போ நீங்கள் உங்களோட கருத்தின்படி ஒரு இள வயதில் கணவன் இழந்தால் மறுமணம் செய்வதை நீங்கள் நிராகரிக்கிறீங்க, அவ
3 பிள்ளைகள் இருக்கணும். அந்த பிள்ளைகளை அன்பாக வளர்த்து அந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை திறனை எடுத்து கொடுக்கிறது தான் ஒரு வழி நோக்கொழிய திருமணம் மறுபடி செய்யக்கூடாது. அதுல ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லை, அது நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை.
ஆண்களாக இருந்தால் பெண்கள் இருந்தால்
அது அவரவர் விருப்பம்.
இல்லை இல்லை, அதுக்கு நாங்கள் சொல்கின்ற இந்து தர்மம் சொன்னீங்கள், அதில் ஆண்களுக்கு ஒன்றும் எழுதப்பட இல்லையா?
ஆண்கள் வந்து பெண்களை வைபோசா எடுக்க போகாம சட்டப்படி சட்டரூபமா நான் இன்னொரு திருமணம் செய்ய போறேன்னு சட்டப்படி செய்யலாம்.
ம், சட்டப்படி செய்யலாம். ம் ம்
மறுபடி வலுக்காரமாயோ மரமுகமாயோ ஒரு பெண்ணை நாங்கள் பெண்ணை தெய்வமாக வழிபடுவதால ஒரு பெண்ணை வலுக்கரமா பாலியல் வல்லுறவுப்படுத்தக்கூடாது.
ம் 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 ம்.
அதுதான் நம்ம நாட்டு பண்பாடு.
நன்றி நன்றி, வணக்கம். புரிந்து கொண்டோம். அவர் பெண்கள்லாம் இதில் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு விடயத்தை சொன்னார். எனவே எந்த சந்தர்ப்பத்திலேயுமே ஒருத்தனுக்கு ஒருத்தி தான் மறு மணத்தை அவர் நிராகரிப்பதாக கூறியிருந்தார். ஆனால் ஆண்கள் என்கின்ற பொழுது சட்ட ரீதியாக செய்யலாம் என்கின்ற ஒரு கருத்தை அவர் கூறியிருந்தார். புரிதலுக்குள்ளே பல சிரமம் இருக்கின்றது. முற்று முழுதாக உடன்பட முடியவில்லை, முற்று முழுதாக நிராகரிக்க முடியவில்லை. ஒருத்தனுக்கு ஒருத்தி என்பது தனியே பெண்ணுக்கு மட்டுமானதா? கற்பு என்னும் நிலை பெறுங்கால் அதை ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவில் வைப்போம் என்ற மூதாதையர்களுடைய விடயங்களை இந்த இடத்திலே நாங்கள் மீள ஒரு விசாரணைக்கு உட்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. பெண் மரணம் செய்யக்கூடாது என்பதை எங்களுடைய கலாச்சாரம் பண்பாடு நிராகரிக்கின்றதா? அப்படி நிராகரிக்கக்கூடிய கலாச்சாரத்தை நாங்கள் தாங்கிச் செல்வதில் ஏதாவது சிரமம் இருக்கின்றதா என்பதை பற்றி என்னொரு பொழுதிலே நாங்கள் நிச்சயமாக பேசத்தான் வேண்டும். இப்பொழுது நிகழ்ச்சியை நிறைவு செய்ய வேண்டிய பொழுதுக்கு வந்திருக்கின்றோம். நீங்கள் நடிகர்கள், எனக்கு தெரியும். ராஜேஸ்வரி, ரகு நடித்திருக்கிறீர்கள். சில வேளைகளே இந்த பாத்திரங்களை நடிக்கின்ற பொழுது உங்களுக்கு மிக கடினமாக இருந்திருக்கும். ஆனாலும் என்னுடைய அழைப்பேற்று நீங்கள் நடித்திருக்கிறீர்கள். ஆனால் இப்போ ராஜு என்ற பாத்திரத்துக்கு அப்பாலே ரகு என்கின்ற ஒரு உண்மை பாத்திரம் இங்கே இருக்கின்றது. நீங்கள் உங்களுடைய கருத்து என்ன? இந்த நீங்கள் தாங்கிய நடிபாகத்தை பற்றிய இந்த பிரச்சனை பற்றி உங்களுடைய கருத்து எப்படி இருக்கும்?
இது ஒரு சென்சிட்டிவ் ஏரியா.
ம்.
ஆனால் நான் அது பிள்ளையான அப்ரோச்சுன்னு தான் நான் சொல்லுவேன்.
சார், இவர் ராஜுவினுடைய அப்ரோச்.
ராஜுன்ற இது என்ற அவர் ஃபேமிலியோடு இருக்கிறார். அப்போ அவருக்கு இப்படி உண்மையாக போகக்கூடாது.
ம்
இப்போ அவர் ஒரு தனி ஆளாக இல்லாட்டி ஒரு விடோவராக இருந்திருந்தால் அது பரவாயில்லை.
ம்
அப்போ அவர் ஒரு குடும்பத்தோட கமிட் பண்ணி சந்தோஷமாக இருக்கிறார். அப்போ அந்த அப்ரோச் உண்மையாக பிள்ளை. நாங்கள் இது ஒரு சும்மா நடிக்கிறோம் என்று காட்டுறதுக்கு தான்.
ம். இல்லை இல்லை, அது சரி. ராஜு இப்போ போயிட்டார். இப்போ நான் ரகுவை தான் கேட்குறேன். அப்போ இந்த அப்ரோச் பிள்ளை, ராஜுவினுடைய அப்ரோச் பிள்ளை. ராஜேஸ்வரி.
அது பிழை என்றது தான் கருத்தை நான் சொல்வேன். இதில் 3 பேர் பாதிக்கப்படுது. ராஜு என்ற கருத்து இல்லாமல் இப்போ அவர் டெக்ஸ்ட் அனுப்பினவரும் பாதிக்கப்படுறார், டெக்ஸ்ட் அனுப்பினவர் என்ற குடும்பம், மற்றது அதே நேரத்தில் அவவும் பாதிக்கப்படுறார். என்ற அவ சில வேளை மனதில் ஒரு நல்லவனாக பார்த்து கல்யாணம் செய்யலாம் என்ற ஒரு எதிர்ப்புனாலும் இருக்கலாம். இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் அவருக்கு கெட்ட பேர் இன்னும் அதிகமாக தான் போகும். அப்போ கணவன் இழந்து அவன் நல்லபடியாக, ஏன்னா எங்களோட சமுதாயம் எப்பொழுதும் ஒரு பொம்பளையை பார்த்து அவ அவனோட கதைச்சா இவனோட கதைச்சா, இப்போ இப்படியெல்லாம் கணக்கு அவருக்கு ஒரு பெரிய பாதிப்பு ஒன்று இருக்கிறது.
ம்
இதில் இது வந்து சரியான பிள்ளை. இப்படி ஆக்களோட மனதை நோக வச்சு டைரெக்டாக நீங்கள் ரெண்டாவது தரமாக போய் கல்யாணம் செய்கிறேன்னு சொல்லி ஒய்ஃபோட போய் கேட்டு கல்யாணம் செய்யலாம், அது நடக்காது.
அப்போ அதால் அந்த மாதிரியான ஒரு பெண்களையோ எந்த விதமான தனிமையாக இருக்கிற பெண்களுக்கோ ஒரு ஆண்கள் இப்படி செய்கிறது வந்து விருப்பமாக லவ் பண்ணுறியா போய் கேளு. அவர் சொன்னதுலேயும் சில கருத்துக்கள் அதில் உண்மை. விருப்பம் இல்லையா விட்டுறணும். அப்படி விரும்பி அவள் வந்தான்னு சொன்னால் அவள் 24 hours text message அனுப்புறதோ இதில் ஒன்றுமே இல்லை. சும்மா தன்னை மனைவி எங்கேயோ ஒரு ரூமில் படுத்திருக்கும் பொழுது இவர் அவருக்கு டெக்ஸ்ட் அனுப்புறதோ இதெல்லாம் வந்து ஒரு அழகான ஒரு இது கிடையாது.
விடயம் அல்ல. சரி, நிகழ்ச்சியை நிறைவு செய்ய வேண்டிய பொழுதுக்கு வந்திருக்கிறோம். ஜெகதீஷ் அண்ணா, தேவர், நீங்கள் ஏதாவது இப்போ அழைப்புகள் எல்லாம் பார்த்து மிகச் சுருக்கமாக உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது புதுசாக சொல்லியிருக்கா?
புதுக்கத்தில் இது வந்து நார்மலாக ஒரு பண்பாடுன்ற கட்டுக்கோப்புக்குள்ள ஒரு ஆம்பளையும் பொம்பளையும் இருக்க வேண்டியது. அதில் வந்து சில சந்தர்ப்பத்தில் ஆம்பளை அதை விட்டுறாங்கள, அதை என்ன பொம்பளைகளும் கொஞ்சம் உஷாராக சில விஷயங்களை கட்டுப்படுத்தல கொண்டு வைக்க பெரிய பிரச்சனை வேறு ஆள் நான் நினைக்கிறேன். இது இன்டர்நெட் இல்லை, அந்த காலத்துலேருந்து வந்த பிரச்சனை. மனுஷன் தோணுனாலும் சேம் ப்ராப்ளம், இன்றைக்கு வந்தது இல்லை. என்ன அது ஸ்னோ.
நல்லது, இத்துடன் நாங்கள் நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். அன்புறவுகளே, இங்கே இன்று வந்து கருத்துரைகளை வழங்கிய கருத்துரையாளர்கள், கலைஞர்கள் உங்கள் அனைவருக்கும், கருத்துக்களை சொல்லிய அன்புறவுகள் உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த விடயங்கள், இந்த முரண்கள், இந்த அடையாளப்படுத்திய இந்த விடயங்கள் நாங்கள் தொடர்ந்து சிந்திப்போம், தொடர்ந்து சிலாகிப்போம். எங்களுடைய இல்லங்களுக்குள்ளே புரிதலுக்குள் சிரமம் இருந்தால் அதை தட்டி கொண்டு மீள எழ பார்ப்போம். பார்க்கின்ற பொழுது ஒரு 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 கட்டத்திலே நாங்கள் நகர வேண்டிய ஒரு தேவை எங்களுக்கு வரும் என்ற கருத்தோடு இந்த வார நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்கின்றோம். மீண்டும் புதியதொரு வாரத்திலே புதியதொரு கருப்பொருளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் சாம் பிரதீபன். நன்றி உறவுகளே.